சிறுப்பாக்கம் ஊராட்சியில் துணை முதல்வர் பிறந்தநாள் விழா. 2000த்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மாண்புமிகு அமைச்சர் சி.வெ. கணேசன் வழங்கினார். நவம்பர் 27இல் பிறந்தநாள் விழா கண்ட கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் வடக்கு ஒன்றியம் சிறுப்பாக்கம் ஊராட்சியில் மக்கள் குறைகளை தீர்த்து 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ. கணேசன் அவர்கள் வழங்கினார். அப்பொழுது பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து உடனே துறை சார்ந்த அரசு அதிகாரிகளை அழைத்து பொதுமக்களின் அத்தியாவசிய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசுகையில் திராவிட மாடல் அரசு சிறுப்பாக்கம் ஊராட்சிக்கு செய்த பல்வேறு சிறப்பு திட்டங்களை எடுத்துரைத்து பேசினார். இந்நிகழ்வில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வந்த பிறகு மெட்ராஸுக்கு இங்கேருந்து போகிறதுக்கு பஸ் விட்ருக்கோம், தஞ்சாவூர் போகிறதுக்கு இங்கேருந்து பஸ் விட்ருக்கோம், கோல்டு லைன் கட்டியிருக்கோம். இந்த அரசாங்கத்தில் பணம் இல்லாமல் தனியார்ட்டேருந்து பணம் வாங்கி கொடுத்து கட்ட சொல்லிருக்கேன். யமகா கம்பெனிலேருந்து பணம் வாங்கி கொடுத்து 1 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்து நம்ம உயர்நிலை பள்ளியில் கட்டடம் கட்டணங்கள்லாம் உள்ள அது வந்து தனியார்ட்ட வந்து பணம் வாங்கி கொடுத்து 1 கோடி ரூபா வாங்கி கொடுத்து அந்த கட்டணத்தை கட்ட சொல்லி அது விட்டுருக்குறோம். கல்யாண மண்டபம் கிழக்கு தெருவில் கட்டுறதுக்கு 50 லட்சம் ரூபா இது வரையும் திட்டம் கொடுத்த வரைக்கும் கல்யாண மண்டபம் நான் வாங்கி கொடுத்து உரப்பு லோன் வாங்கி கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தபடியே திருப்பாவர் வாங்கி கொடுத்துருப்போம். அது கூட கட்டணம் ஏதோ கொஞ்சம் இடத்தையும் பற்றுன்னு சொன்னாங்க. அதான் பாசத்தை ஒருத்தங்காரன் எங்க அதை எதுவும் நிறுத்த கூடாது, அதை கட்டத்து இந்த பொதுமக்கள் கட்டாது, அதை போய் யாரும் நடுத்து விடுவாது. ஆகவே அந்த கட்டடம் வேற நிற்காம.
கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே உங்களுடைய தப்பியாக இருக்கிற நீங்கள்லாம் வாக்களித்து தமிழ்நாட்டை வந்து முதலமைச்சராக அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் ஆக்குவீங்க. தமிழ்நாட்டுக்கு அமைச்சராக என்ன ஆக்குறது நீங்கள்லாம் என்னுடைய தங்கையுடைய சகோதரர் அத்தனை பேரும் உதவி செய்றீங்க. என்றென்றும் உங்களுடைய நான் என்றென்றும் மறக்க மாட்டேன்.